ஹலோ, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? அடிச்சிட்டா இது கொடி போய் அடிச்சிட்டா? உன்னால நான் மாட்டேன், அடிச்சிட்டா?
சொன்னா இல்லையா?
நான் அடிச்சிட்டா? சத்தியமா அடிச்சிருக்கேன். ஏய், நான் அடிக்காம போக மாட்டேன். ஏய், சோனி வாடா. ஏய் ஏய் வாடா, சீக்கிரம் வாடா. அடிச்சுதான் போவோம். பாய், ஒரு அப்ப நல்லா மாட்டிக்கிட்டேன். நான் பண்ண
யாருமே இன்னமும் வரல உள்ள. யாருமே காணோம்.
வணக்கம் நண்பர்களே. வீடியோ யாரையும் உள்ளே யாருமே என்ட்ரா 3 நிமிஷம்.
சரி, அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு அவங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டு அதனால இங்க சொல்றான். மச்சான், இங்க வா.
வணக்கம் நண்பர்களே. இந்த ரோட்டு கடை வரைக்கும் போயிருந்தேன். அந்த கடையை வர மூட்டு கிளம்பிட்டாங்க. சுத்தமாக நடக்கவே முடியல, காலெல்லாம் பயமாக வலிக்குது. கடையை மூட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க.
இந்த கடைக்கு போயிட்டு வரலான்னு போனேன். அதுக்காட்டி கடையை சாத்திட்டு கிளம்பிட்டாங்க. 8 நிமிஷம் ஆயிடுச்சு. வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக உள்ளே வரீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க, ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரோட்டுக்கு போயிட்டு வந்து சுத்தமாக மூச்சு வாங்குது, வீட்டிலே உட்காந்துருக்கலாம். நிறைய நண்பர்கள் வந்து தள்ளி விட்டு போயிட்டாங்க. ஏன்னா வேறு இருட்டாக இருக்குதுங்களா, அதனால் பேச முடியல. இந்த கடையில் போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் ஞாபகத்தில் ஏதாவதுன்னு பார்த்தா போயிட்டு நடந்து வர முடியல.
யாரும் உள்ளே வரல போலது, யாருமே லைவில் இல்லை, யாருமே இல்லை போலகுது. மறக்காமல் வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம சேனலில் வந்து ஃபுல்லாக இப்போதைக்கு வந்து ஸ்நாக்ஸ் தான் போடுறோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் தள்ளி விட்டு போயிட்டீங்க. தள்ளி விடாமல் வீடியோவை பாருங்கள். அதான் வலியே காலே பயங்கரமாக வெளியே தீச்சு. டைமிங் 9:15 ஆயிடுச்சா. யாருமே இல்லையே, கட் பண்ணிடுவோமா? யாரும் உள்ளே வரலையே. வீடியோலாம் போட்டிருக்கலாம். ரோட்டு கடைக்கு போகாமல் இருந்திருக்கலாம் உலகுது. யாருமே இல்லை. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம சேனலில் என்னென்ன வீடியோஸ் போடுறோன்னு உங்களுக்கும் தெரியும். அப்போ தான் வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம பேச முடியும். இல்லைன்னா நம்ம தானாக பேசிக்கிட முடியும். நீங்கள் நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா மட்டும்தான், லைவை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் பேச முடியும். இல்லைன்னா நான் எப்படி பேசுறது? 11 நிமிஷம் 37 செகண்ட் ஆயிடுச்சு, யாருமே வரல. கரெக்டாக நாலுலேருந்து ஷார்ப்பாக 9 மணிக்கு போடலாம். 9 மணிக்கு வார ஒரு சேனலில் வீடியோ பண்ணணும். அதுக்கு தகுந்த டைமிங்கு எனக்கு இல்லை. புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறேங்க, கை நிறைய பணம். அதில் வந்து எப்படி பிஸ்னஸ் குறைஞ்ச முதலீடு அதிக முதலீடில், குறைஞ்ச முதலீடு அதிக லாபம் சம்பாதிக்கலாம், அதிக முதலீடுலையும் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சேனலை வந்து தொடங்கினேன்.
யாரும் எல்லாம் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, எந்த நாட்டிலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஸ்டேட்லேருந்து பார்க்குறீங்களோ எனக்கு தெரியாது. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு அப்போ தான் தெரியும். வீடியோவை தள்ளி விடாமல் பாருங்கள். வரீங்க, தள்ளி விட்டு போயிடுறீங்க. நம்ம என்ன பேசுகிறோன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் தள்ளி தள்ளி விட்டு போனீங்கன்னா நம்ம என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியாது. அன்னன்னைக்கு வந்து ஒரு ஒரு நியூஸ் வந்து நம்மளுக்கு வருது, அதை தான் நம்ம சொல்ல போகிறோம். நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன், நான் என்ன பிஸ்னஸ் பண்ணுறேன், அதை வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் அதையும் எடுத்து பண்ணிங்கன்னா அதில் என்ன வருமானம் கிடைக்குன்னு சொல்லுவேன். நீங்கள் எங்கே வீடியோ லைவில் யாருமே இல்லையே, ரோட்டு கடைக்கு போகாமே இருந்திருக்கலாம் உங்களுக்கு. 14 15 நிமிஷம் ஆகும்போது யாருமே இல்லையே. வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? வராங்க, உள்ளே என்ட்ராகிறாங்க, திருப்பி வெளியில் போயிடுறீங்க.
நம்ம சேனலை வந்து புதுசாக வர நண்பர்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம சேனலில் என்ன வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோன்னா, இப்போதைக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஸ்நாக்ஸு கம்பெனியில் தயார் பண்ணுற அனைத்துமே வந்து நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கிறேன். இப்போதைக்கு அதான் நான் போட்டுட்ருக்கிறேன். இன்னும் கூடிய விரைவு சீக்கிரம் வந்து ஃபுல்லாக நான்வெஜ்ஜு ஃபுட்டு தான் நம்மளே வந்து வீட்டில் செய்கிறத வந்து அதிகமாக வீடியோ எடுத்து போடுவோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு வந்து ஆள் வந்து நம்மளுக்கு செட் ஆகலை. அதனால் வந்து நம்ம இப்போதைக்கு எதுவும் பண்ணலை. கம்பெனியில் வந்து தயார் பண்ணுற அனைத்து விதமான ஸ்நாக்ஸையும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து கூட பார்த்திங்கன்னா நேற்று வந்து எல்லாட மிஷினை எடுத்து போட்டேங்க. எல்லாடை தயார் பண்ணுற மிஷினை எடுத்து போட்டேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. ஏன்னா நம்ம வந்து வீடியோ வந்து தள்ளி விட்டு போயிடுறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம். தைப்பூசம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முருகர் கோவில், வடலூரில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் கோயில், அங்கெல்லாம் வந்து தைப்பூசம் நடக்கும். இன்றைக்கி வந்து அருமையான சாப்பாடுங்க. லைவில் இருந்தால் மட்டும்தான் நான் பேச முடியும். லைவில் யாருமே இல்லையே, எல்லாத்துக்கும் நான் பேசிக்கிட்டே இருக்க முடியும். ஏன்னா ஒரு 2 பேர் 3 பேர் 10 பேர் இருந்தீங்கன்னா மட்டும்தான் பேச முடியும். எல்லாத்துக்கும் நம்ம தனியாக பேசிகிட்டு இருக்க முடியும். வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் ஒரு லைக் பண்ணுங்கள். யாருமே இல்லை, லைவ் போடாமல் இருந்திருக்கலாம் போல.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்னா உங்களுக்கு தெரியும், நீங்களும் வந்து தெரிஞ்சிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு சில விஷயம் வந்து தெரியாமல் இருக்கும், எனக்கு சில விஷயம் தெரியாமல் இருக்கும். அதோட தள்ளி விட்டு போயிடுறீங்க. லைவை கட் பண்ணிட்டு போய் படுத்துடலாம். ஏன்னா யாருமே உள்ளே யாருமே வரலை. ஒரே ஒரு நண்பர் ஒன்று வந்திருக்கிறீங்க. லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. ஒரு வீடியோ நம்ம பார்க்குறோன்னா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணாமல் போகாதீங்க. இன்றைக்கி தைப்பூசம் இல்லைங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வந்து வடலூரில் வள்ளலார் கோயிலுக்கு போக முடியாது. நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துல வள்ளலார் கோயில் இருக்குது. அங்கே வந்து இன்றைக்கி வந்து சாப்பாடு, நல்ல சாப்பாடு, வடை பாயாசத்தோட சாப்பாடு. அந்த சாப்பாடு வந்து எல்லாருக்குமே வந்து கிடைக்காது. நம்ம வந்து கிட்ட போனால் கூட அந்த சாப்பாடு கிடைக்காது. நான் வந்து டெய்லி அந்த பக்கம் தான் வருவேன். ஆனால் வந்து அந்த சாப்பாடு சாப்பிட்ணுன்னு நினச்சா கூட என்னால் சாப்பிட முடியாது. அந்தமாரி க்யூவில் நிற்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து வண்டியில் வந்து மற்ற கடைக்கு கொடுக்குற சரக்குலாம் இருக்கும். யாருமே இல்லையே, கட் பண்ணிடலாமா? வேஸ்ட்டாக ஓடுறது.